ஜெகநாத் பூரியில் கிச்சடி போகின் கதை பற்றி பார்க்கலாம். இங்கு போக் என்ற பெயருக்கு நிறைய அங்கீகாரம் உள்ளது. கிச்சடி போக் எனப்படும் உணவிற்கும் பின்னாலும் ஒரு கதை இருக்கிறது. கர்மாபாய் என்ற பெண்மணி ஜெகநாத் பூரியில் வசித்தார். அவர் ஜெகநாத்ஜியை அவரது மகனாக வணங்குகிறாள். ஒரு நாள் அவள் கடவுளை அவளது கைகளால் உருவாக்கி அவருக்கு ஏதாவது உணவளிக்க விரும்பினாள். தனது பக்தரின் விருப்பத்தை அறிந்து ஜெகநாத் அவள் முன் தோன்றி, அம்மா, எனக்கு மிகவும் பசியாக இருக்கிறது என்று கூறினார். கர்மாபாய் கிச்சடி செய்தாள். கடவுள் மிகுந்த ஆர்வத்துடன் கிச்சடி சாப்பிட்டுவிட்டு, அம்மா, எனக்கு தினமும் கிச்சடியே செய் என்றார். ஒரு நாள் கர்மாபாயிடம் ஒரு மகாத்மா வந்தார். அவர், நீ குளிக்காமல் கிச்சடி செய்து கொண்டிருக்கிறாய், இது வழிபாட்டு விதிகளுக்கு முரணானது என்றார் அவர். மறுநாள் கர்மாபாய் அதையே செய்தார். குளித்துவிட்டு விதிகளை பின்பற்றி செய்வதால் மிகவும் நேரமாகிவிட்டது. இதனால் கடவுள் மிகவும் பசியுடன் இருக்க நேரிட்டது. கடவுள் பசியோடு கிச்சடி சாப்பிட கையை நீட்டினார். சீக்கிரம் வா அம்மா, என் கோவிலின் கதவுகள் அங்கே திறக்கும், நான் செல்ல வேண்டும் என்றார் கடவுள். கர்மாபாய் கிச்சடி செய்து பரிமாறிய போது அதை மிகவும் விரைவாக சாப்பிட்டுவிட்டு கோயிலுக்கு ஓடினார் கடவுள். அவர் முகத்தில் ஒரு கூச்ச உணர்வு இருந்தது. கோயிலின் பூசாரி அதை பார்த்துவிட்டு, இது என்ன ஆண்டவரே என்று கேட்டார். கடவுள் தினமும் காலையில் கர்மாபாயின் இடத்தில் கிச்சடி சாப்பிடுவது பற்றி சொன்னார். இந்த நிகழ்வு தொடர்ந்து நடைபெற்றது. ஒரு நாள் கர்மாபாய் இறக்க நேரிட்டது. கோயிலின் பூசாரி இறைவனின் கண்களில் இருந்து கண்ணீர் வழிவதைக் கண்டார். காரணத்தை கேட்ட பூசாரியிடம் கடவுள், என் அம்மா மறு உலகத்திற்கு சென்று விட்டார். யார் எனக்கு இவ்வளவு பாசத்துடன் உணவு கொடுப்பார்கள் என்றார். பூசாரி சொன்னார், ஐயா, நாங்கள் இந்த வேலையை இன்றிலிருந்து செய்வோம் என்றார். அன்றிலிருந்து காலையில் கடவுளுக்கு கிச்சடி படைப்பதை ஒரு வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள் இந்த கோயிலில்.